கூட்டத்தினுடைய நோக்கத்தையும் என்ன கோணத்திலே இந்த விழா நடத்தப்படுகிறது என்பதை தன்னுடைய வரவேற்புரையிலே எங்களுடைய செயலாளர் அவர்கள் அழுத்தம் திருத்தமாகவும் ஆழமான பொருள்களை கொண்ட வார்த்தைகளை வைத்தும் இங்கே வரவேற்புரையாற்றி நிறைவு செய்திருக்கிறார்கள். இப்பொழுது எங்களுடைய அழைப்பை ஏற்று வருகை தந்திருக்கக்கூடிய மக்கள் உரிமை இயக்கத்தினுடைய தலைவர், நீண்ட நெடுங்காலமாக களப்பணியாற்றி குறிப்பாக இந்த நெல்லை மாநகரம் மாவட்ட பகுதிகளிலே சமய நல்லிணக்கத்தினுடைய விடிவெள்ளிகளாக திகழக்கூடிய ஒரு சில பெருமக்களில் அடையாளம் தெரிகின்ற அளவிற்கு எங்களோடு இணைந்து பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய அருமையான சகோதரர் தோழர் வி பழனி அவர்களையும் அன்போடு வரவேற்றுக் கொள்வதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இந்த நிகழ்ச்சியிலே அடுத்ததாக துவக்க உரை ஆற்ற வருமாறு எங்களுடைய சபையினுடைய மூத்த ஆலிம் பெருமக்களுடைய பெருமக்களில் ஒருவராகிய மௌலானா ஹாஃபில் பி எம் எஸ் அப்துல் காதர் ஆலிம் உஸ்மானி அவர்களை மனிதர்களின் மனங்களை வென்ற மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற தலைப்பின் கீழே ஒரு சிற்றுரை ஆற்ற வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
وخالف النفس والشيطان فاسهما وإنهما محضاك النصح فاتهمي ولا تؤت منهما خصما ولا حكما وأنت تعرف كيد الخصم والحكم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. الحمد لله والصلاة على رسول الله والسلام على حبيب الله محمد بن عبد الله. أوصيكم عباد الله وإياي أولا بتقوى الله، فقد قال الله أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. وما توفيقي إلا بالله عليه توكلت وإليه أنيب. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலாவின் திருப்பெயரால் எனது உரையை ஆரம்பம் செய்கின்றேன். சிறப்பான இந்த விழாவின் தலைவரும் தமிழ் மாநில ஜமாஅத்துல் உலமா சபையின் தகுதியான தலைவருமான என்னுடைய ஆசான் மௌலானா மௌலவி அல் ஹாஃபித் அல் ஹாஜி ஹாஜா மொயினுத்தீன் ஹசரத் பெருந்தகை அவர்களே, ஈமானுடைய மேலான பாக்கியத்தை பெற்றுள்ள மோமின்களான சீதேவிகளே, வாசல்களிலே அமர்ந்து பேசப்படக்கூடிய கருத்துக்களை செவிதாழ்த்தி கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய எனது அருமை தாய்மார்களே, எங்களுடைய மேலான அழைப்பை ஏற்று சிறப்புரை ஆற்றுவதற்காக வருகை தந்திருக்கக்கூடிய சகோதர சமத்து சகோதரர்களே, அத்துணை பேருடைய பேர்களையும் சொல்வதாக இருந்தால் செயலாளர் அலி ஹுசைன் அவர்கள் சொல்லிவிட்டார்கள். நேரத்தின் அருமை கருதி உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மேலான அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி தாலா வபரகாத்துஹு என்ற சலாமை தெரிவித்தவனாக எனது உரையை ஆரம்பம் செய்கின்றேன்.
எனக்கு கொடுத்த தலைப்பு மனதை வென்ற மாமனிதர், உள்ளத்தை வென்ற உத்தம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இதயத்தை வென்ற இறுதி நபி முஹம்மதுர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். மனதை வென்ற மாமனிதர் என்ற தலைப்பு எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பின் அடிப்படையில் ஒதுக்கப்பட்ட பதினைந்து நிமிடங்களில் இன்ஷா அல்லாஹ் என்ன பேச முடியுமோ அந்த பேச்சுக்களை பேசி பயான இன்ஷா அல்லாஹ் முடிப்பேன். ஒதுக்கப்பட்ட பதினைஞ்சு நிமிடங்களில் அல்லாஹு பரக்கத்து செய்வானாக. அருமையான சகோதரர்களே, மனதை வென்ற மாமனிதர் நம் உயிரிலும் மேலான கண்மணி முஹம்மதுர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்று நாம் சொல்ல வேண்டிய அவசியமில்லை. அனைத்தையும் படைத்து பரிபாலிக்கக்கூடிய வல்லான் அல்லாஹுவே அவன் வான்மறையாம் அல் குர்ஆன் ஷரீஃபிலே அறுதியிட்டு உறுதியாக இப்படி சொன்னான். இன்னக லஅலா ஹுலுகின் அலீம். காலல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அலீம். நிச்சயமாக நிச்சயமாக நபியே முஹம்மது அவர்களே, தாங்கள் அலீமுல் ஹுல்கு என்னும் மகத்தான குணம் உடையவர் என்று அல்லாஹுவே பாராட்டி விட்டான். அலீமுல் ஹுல்கு என்றால் மகத்தான குணம். குணங்கள் நான்கு இருக்கிறது. குணங்கள் நான்கு இருக்கிறது. ஹுஸ்னுல் ஹுல்கு, கரீமுல் ஹுல்கு, அலீமுல் ஹுல்கு, சூவுல் ஹுல்கு. இந்த நான்கு குணங்கள். ஹுஸ்னுல் ஹுல்கு, கரீமுல் ஹுல்கு, அலீமுல் ஹுல்கு. இந்த மூன்று குணங்களும் எவர்களிடத்தில் இருக்குமோ அவர்கள் மனதை, உள்ளத்தை, இதயத்தை வென்ற மாமனிதர்கள். சூவுல் ஹுல்கு என்ற ஒரு குணம் இருக்கிறது. அந்த குணம் எவர்களிடம் இருக்கிறதோ அவர்கள் மனதிடம் தோற்று போன பாவிகள்.
அதே போன்று மனிதர்கள் நான்கு வகை. எப்படி குணங்கள் நான்கோ அதே போன்று மனிதர்களும் நான்கு. மனிதர்களிலே மனிதர்களும் உண்டு, மனிதர்களிலே புனிதர்களும் உண்டு, மனிதர்களிலே மகான்களும் உண்டு, மனிதர்களிலே மிருகத்தை விட கீழ்த்தரமானவர்களும் உண்டு. நான்கு குணங்களின் அடிப்படையில் மனிதர்களுடைய சிறப்பு அமைந்து விடுகிறது. ஹுஸ்னுல் ஹுல்கு என்றால் எதற்கு சொல்றது? கரீமுல் ஹுல்கு என்றால் எதற்கு சொல்றது? அலீமுல் ஹுல்கு என்றால் எதற்கு சொல்றது? சூவுல் ஹுல்கு என்றால் எதற்கு சொல்றது? நன்றாக விளங்க வேண்டும். ஹுஸ்னுல் ஹுல்கு நல்ல குணம், மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட குணம். உபகாரத்திற்கு உபகாரம் செய்து அபகாரத்திற்கு அபகாரம் செய்யக்கூடிய குணத்திற்கு பெயரு ஹுஸ்னுல் ஹுல்கு, நல்ல குணம், மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட குணம். ஒக்கத்தபுன அலைஹிம் ஃபீஹா அன்னன் நஃப்ஸ பின் நஃப்ஸி வல் ஐன பில் ஐனி வல் அன்ஃப பில் அன்ஃபி வல் உதுன பில் உதுனி வஸ்ஸின்ன பிஸ்ஸின்னி வல் ஜுரூஹ கிசாஸ் ஃபமன் தஸத்தக பிஹி ஃபஹுவ கஃபாரத்துல்லா. அல்லாஹ் தெளிவாக சொன்னான், உயிருக்கு உயிர் பலி, பல்லுக்கு பல்லு, காதுக்கு காது, மூக்குக்கு மூக்கு, இது பழி வாங்கிறது. உபகாரம்க்கு உபகாரம், அபகாரத்திற்கு அபகாரம். இது ஹுஸ்னுல் ஹுல்கு, நல்ல குணம். உதாரணமாக ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை கன்னத்தில் அடித்து விட்டான் என்றால், ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை கன்னத்தில் அடித்து விட்டான் என்றால், அடிபட்டவன் திரும்ப அடித்தவனை ஒரு அடி அதே பலத்தோடு அடிக்கலாம். இது ஹுஸ்னுல் ஹுல்கு, மனித குணம், நல்ல குணம், மனதை வென்றவர்களுடைய குணம். ஒரு அடிக்கு ரெண்டு அடி அடிக்கிறது அநீதம். உபகாரத்திற்கு உபகாரம், அபகாரத்திற்கு அபகாரம். கரீமுல் ஹுல்கு என்றால் சங்கையான குணம். உபகாரத்திற்கு உபகாரம், அபகாரத்திற்கு அபகாரம் அல்ல மன்னிப்பு. இது கரீமுல் ஹுல்கு. உபகாரத்திற்கு உபகாரம், அபகாரத்திற்கு அபகாரம் அல்ல மன்னிப்பு. இது கரீமுல் ஹுல்கு. ரெண்டாவது மனிதர்களிலே புனிதர்களுடைய குணம். ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை அடிச்சிட்டான், அடிபட்டவன் திரும்ப உன்னை அடிக்க மாட்டேன், நான் உன்னை மன்னிச்சிட்டேன். ஏன் மன்னிச்சேன் தெரியுமா? என்னை நீ அடித்தாய், என்னை அடித்ததற்கு நான் மன்னித்தால் தான் உன்னை அல்லாஹ் மன்னிப்பான். அல்லாஹ் உன்னை மன்னிக்க வேண்டும் என்பதற்காக என்னை அடித்த உன்னை திரும்ப அடிக்காமல் மன்னித்து விட்டேன் என்று சொல்வானே, இது மனிதர்களிலே புனிதர்களுடைய குணம். கரீமுல் ஹுல்க் என்ற இரண்டாவது அந்தஸ்தை பெற்ற குணம். அலீமுல் ஹுல்கு மகத்தான குணம், மகான்களுடைய குணம். அபகாரம் செய்தவர்களுக்கும் உபகாரம் செய்யக்கூடிய குணம். அபகாரம் செய்தவர்களுக்கும் உபகாரம் செய்யக்கூடிய மகத்தான குணம்தான் அலீமுல் ஹுல்கு. இப்படிப்பட்ட குணத்திற்கு முழு சொந்தக்காரர் நம் உயிரிலும் மேலான கண்மணி முஹம்மதுர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று நான் சொல்லவில்லை. எந்த ஒரு மனிதரையும் பார்த்து சொல்லாத நம் நபியை மாத்திரம் பார்த்து சொல்லப்பட்ட உயர்ந்த வார்த்தை இன்னக லஅலா ஹுலுக்கின் அலீம். மகத்தான குணத்தை உடையவர்கள்தான் நம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். மனிதர்களிலே மனிதர்கள் சொர்க்கம் செல்லக்கூடிய நல்லவர்கள், மனிதர்களிலே புனிதர்கள் சொர்க்கத்திலே அதை விட அந்தஸ்தில் உயிரை பெறக்கூடியவர்கள், மனிதர்களிலே மகான்கள் அதீமுல் ஹுல்க் என்ற குணத்தை பெற்றவர்கள் சொர்க்கத்திலே ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்னும் உயர்ந்த தரத்தை பெற்றவர்கள். நான்காவது குணம் மோசமான குணம். அந்த குணம் எவர்களிடத்திலே இருக்கிறதோ அவர்கள் மனதிடத்திலே உள்ளத்திடத்திலே தோற்று போன பாவிகள், நரகம் செல்வதற்கு தகுதியானவர்கள். சூவுல் ஹுல்கு, கெட்ட குணம். உபகாரம் செய்தவர்களுக்கும் அபகாரம் செய்யக்கூடிய மோசமான குணம். உபகாரம் செய்யக்கூடியவர்களுக்கும் அபகாரம் செய்யக்கூடிய மோசமான குணம் இருக்கிறது. மிருகத்தை விட மோசமான குணம். அவர்கள் உள்ளத்தை தோற்றவர்கள். உதாரணமாக ஒரு மனிதன் மனிதனுக்கு வேண்டிய உதவிகளை செய்கிறான், எப்பொழுது தேவைப்பட்டால் உதவி செய்கிறான். உதவியை பெற்றவன் இவனுக்கு துவா செய்யணும், நன்றி. துவா செய்வதற்கு பதிலாக இவனுக்கு கெடுதல் பண்ணி கொண்டிருக்கின்றான், இவனுடைய உயர்வுக்கு தடையாக இருக்கிறான். இப்படி நிறைய மனிதர்கள் உண்டு. இது சூவுல் ஹுல்கு, மிருக குணம். அப்படிப்பட்ட குணத்திலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். கொடுக்கப்பட்ட நேரம் பதினஞ்சு நிமிஷம். அருமையான சகோதரர்களே, அலீமுல் ஹுல்கு என்று அல்லாஹ் நபியை பார்த்து சொன்னானே, அலீமுல் ஹுல்க் என்று அல்லாஹ் நபியை பார்த்து சொன்னானே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் எந்த அளவுக்கு மகத்தான குணம் இருந்தது தெரியுமா? அல்லாஹ்வா பார்த்து இந்த அளவுக்கா அபகாரம் செய்தவர்களுக்கும் உபகாரம் செய்கிறது இது ரொம்ப அதிகம் என்று சொல்லும் அளவுக்கு இருந்தது. என்ன சொல்றது, வந்துட்டு போறான், நமக்கு என்ன இருக்கு? அருமையான சகோதரர்களே, நம் நபி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் சொன்னான், மகத்தான குணம் உங்கள் குணம் என்று. எந்த அளவுக்கு அலீமுல் ஹுல்க் என்ற மகத்தான குணம் நபியிடத்தில் இருந்தது என்றால், அல்லாஹுவா பார்த்து முஹம்மது நபி அவர்களே இந்த அளவுக்கா அபகாரம் செய்தவர்களுக்கும் உபகாரம் செய்ய வேண்டும் என்று தடை செய்யும் அளவுக்கு இருந்தது. அருமையான சகோதரர்களே, நல்ல கவனத்தில் கொள்ளணும். அலீமுல் ஹுல்க் என்று அல்லாஹ் சொல்லிட்டான். அப்படிப்பட்ட அல்லாஹ் வலா துஸல்லி அலா அஹதிம் மின்ஹும் மாத அபதன் வலா தக்கும் அலா கப்ரி என்ற வசனத்தை இறக்கி இந்த அளவுக்கு அலீமுல் ஹுல்க் என்ற குணம் தேவையில்லை நபியே, அபகாரம் செய்தவர்களுக்கு கொஞ்சம் அபகாரமும் செய்யணும், நீங்க ரொம்ப மேலே போயிட்டீங்க. கேள்விப்பட்டிருப்பீங்க, அப்துல்லாஹ் இப்னு உபை இப்னு சலூல் முனாஃபிக்கின்களின் தலைவன். நம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுக்காத எல்லா கொடுமைகளையும் கொடுத்தவன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு என்னென்ன கொடுமைகளை கொடுக்க வேண்டுமோ, என்னென்ன துன்பங்களை கொடுக்க வேண்டுமோ, என்னென்ன இன்னல்களை கொடுக்க வேண்டுமோ, அப்படிப்பட்ட அனைத்தையும் கொடுத்த முழுக்க முழுக்க நம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அவர்கள் கொண்டு வந்த மார்க்கத்திற்கும் எதிராக செயல்பட்ட முனாஃபிக்குடைய தலைவன் தான் அப்துல்லாஹ் இப்னு சலூல். கடைசி நேரத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவனுடைய ஜனாசாவை தொழுவதற்கு தயாரானார்கள். நல்ல கவனத்தில் கொள்ளணும். அப்படிப்பட்ட முனாஃபிக்குடைய தலைவனுடைய ஜனாசாவுக்கு நாம் தொழ வேண்டும். நம்முடைய தொழுகையின் காரணமாக நம்முடைய எதிரி அந்த முனாஃபிக்குடைய தலைவன் சொர்க்கம் பெற வேண்டும் என்ற பேராசையிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவனுடைய ஜனாசாவுக்கு தொழுகை வைப்பதற்கு தயாராகிட்டாங்க.
உமர் தடுத்து பார்த்தாங்க, கேட்கல. அல்லாஹ் வசனத்தை இறக்கிட்டான். ஒலா துசல்லி அலா அஹதின் மின்ஹும் மாத அபதன் ஒலா தக்கும் அலா கப்ரிஹி. அபகாரம் செய்யக்கூடிய குரலுக்கும் உபகாரம் செய்யக்கூடிய குணம் உங்களிடத்திலே பூரணமாக இருக்கிறது. இப்படியா உபகாரம் செய்கிறது? உங்களுக்கு அவன் எப்படிப்பட்ட துன்பங்களை கொடுத்திருக்கின்றான், எப்படிப்பட்ட வேதனைகளை கொடுத்திருக்கின்றான். இப்படிப்பட்ட முனாஃபிக்கின்களுக்கு நீங்கள் எப்பொழுதும் தொழுகை நடத்தக்கூடாது என்று அல்லாஹ் வசனத்தை இறக்கின்ற அளவுக்கு ரசூலுல்லாஹ்வுடைய மகத்தான குணம் இருந்ததென்றால், இது போன்ற நல்ல விஷயங்களை கேட்பதன் மூலமாக, மீலாது விழாக்கள் நடத்துவதன் மூலமாக அந்த உயர்ந்த குணத்தை, அதீமுல் ஹுல்க் என்ற ரசூலுல்லாஹ் இடத்துல எந்த குணம் இருந்ததோ அப்படிப்பட்ட குணத்தை நம்மிடத்திலும் நம்மை சார்ந்த அனைவரிடத்திலும் அல்லாஹ் ஏற்படுத்துவானாக என்று சொல்லி முடிக்கின்றேன் உரையை. வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.